ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலை பற்றி தான் நம்ம இந்த கோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, பள்ளி பார்த்திங்களா வெள்ளியிலும் தங்கத்தாலும் செய்யப்பட்டு அது பார்த்திங்களா வணங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வைணவ திருத்தலங்களில் மிக முக்கியமான சொல்லப்படும் தலங்களில் இது ஒன்றாக சொல்லப்படுது. காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில். இந்த கோவில் பார்த்திங்களா குளத்துக்கு அடியில் உள்ள அறையில் சயனி திருத்தம் மரத்தால் ஆன அத்திவரதர் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வெளியில் வருவது வேற எந்த கோவிலுமே இல்லாத ஒரு இந்த சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலுமே அத்திவரதர் கல்லால் ஆன சங்கிலி சிற்பம், பல்லவர் கால குதிரை யாழி சிற்பங்கள் சித்ரா பௌர்ணமிக்கு பிறகும் வரும் 15வது நாளில் மூலவர் மீது சூரிய ஒளி பார்த்திங்களா படுவது ஆகியவை இந்த கோவிலில் இருக்கிற ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே 32 சன்னதிகளை கொண்ட மிகப்பெரிய கோவிலாக இந்த கோவிலானது விளங்குகுதுங்க. வரதராஜ பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் திருமாலோட 108 திவ்ய தேசங்களில் 43வது திவ்ய தேச தலமாக இது போற்றப்படுது. இந்த தலம் பார்த்திங்களா அஸ்தகிரி, திருக்கச்சி, வேளமலை, அத்திகிரி ஆகிய பெயராலும் கூட அழைக்கப்படுதுங்க. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காமாட்சி அம்மன் கோவிலோட இந்த கோவிலுமே சேர்த்து மும்மூர்த்தி வாசம் என சொல்லப்படுது. மேலுமே வைணவத்தில் ஸ்ரீரங்கம், திருப்பதி, கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரம் மற்றும் காஞ்சி வரதராச பெருமாள் கோவில் ஆகிய 4 தலங்களில் வழிபட்டாலே அவருக்கு வைகுண்ட பதவி நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. இந்த தலம் பார்த்திங்களா விஷ்ணு காஞ்சி என்ற பெயராலும் கூட அழைக்கப்படுது. மேலுமே இந்த கோவிலோட தனிச்சிறப்பு அப்படின்னு பார்த்தோமா, இந்திரன் சாப விமோசனம் பெற்ற ஒரு தலமாக இது சொல்லப்படுது. கல்லால் ஆன சிற்பங்கள், சங்கிலி. 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே குளத்தில் இருந்து வெளியே வரும் அத்திவரதர். மேலுமே இந்த கோவில் பார்த்திங்களா மூலவர் தேவராஜ பெருமாள், உற்சவர் பேரருளாளன் தேவராஜன் தேவபெருமாள், தாயார் பார்த்திங்களா பெருந்தேவி தாயார், தீர்த்தம் வேகவதி நதி, ஆனந்த சரஸ், தேச தீர்த்தம், வராக தீர்த்தம், பத்ம. மேலுமே இந்த கோவிலில் பார்த்திங்களா பல்வேறான அதிசயங்களும் இருக்குங்க. சரஸ்வதி தேவி அளித்த சாபத்தினால இந்த பகுதியில் யானையாக அலைந்து திரிந்தார் தேவர்களின் தலைவனான இந்திரன். யானைக்கு அஸ்தகிரியின் மீது காட்சி தந்து சாப விமோசனம் அளித்தார் பெருமாள். சாப விமோசனம் பெற்ற இந்திரன் பார்த்திங்களா இந்த தலத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியிலான 2 பள்ளிகளை பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுது.
மேலுமே மற்றொரு சமயம் பார்த்திங்களா, பிரம்மதேவர் இந்த தலத்தில் யாகம் ஒன்றை நடத்தினார். அப்போது வேகவதி நதி அப்படிங்கிற பெயரில் நதியாக பாய்ந்து ஓடிய சரஸ்வதி தேவியால் யாகமானது தடைபடும் நிலையானது ஏற்பட்டது. அப்போது பிரம்மன் பார்த்திங்களா இந்த தலத்தில் பெருமாளை வேண்டினார். உடனடியாக அந்த அருள் கொடுக்கும் பெருமாளே நதியோட குறுக்கே சயன கோலத்தில் கிடந்து வேகவதி நதியை தடுத்து நிறுத்தி பிரம்மாவோட யாகத்தை காப்பாற்றினார். 1000 சூரியன்கள் இணைந்து பிரகாசத்துடன் பிரம்மதேவருக்கு அழகாக காட்சி கொடுத்ததுனால தான் இந்த பெருமாளுக்கு வரதராஜ சுவாமி என்ற பெயருமே உண்டாகியிருக்கு அப்படின்னுமே சொல்லப்படுது. மேலுமே இந்த வீடியோவில் நம்ம வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ள அதிசயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலுமே அத்திவரதர் தோன்றிய கதை நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணுங்க. இந்த பெருமாளே அத்தி மரத்தில் ஐக்கியமாகி இந்த தல குளத்தில் நிரந்தரமாக வாசம் செஞ்சதாகவும் பிரம்மா செஞ்ச யாகத்தினால இருந்து அத்திவரதர் தோன்றியதாகவும் சொல்லப்படுது. அத்தி மரத்தோட கூடிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலம் அத்திகிரி என்றும் அழைக்கப்படுதுங்க. பிரம்மதேவர் சரஸ்வதியை பிரிந்து சென்று விஷ்ணுவோட அருளை பெற வேண்டி அஸ்வமேத யாகம் நடத்தினாரு. அவரோட பக்திக்கு மகிழ்ந்த பெருமாள் பார்த்தீங்களா பூமிக்கு அடியில இருந்து தோன்றி பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்ததோட சரஸ்வதி தேவியையும் சேர்த்து வைத்தாரு. சாபத்தால பள்ளியாக மாறிய கௌதம் முனிவர் பார்த்தீங்களா இந்த தல பெருமாளை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதாக புராணங்களுமே சொல்லப்படுதுங்க. மேலுமே நம்ம பள்ளியை நம்மளுடைய வீட்டில்களுமே பார்த்துருக்குங்க. கண்டிப்பாக பள்ளி நமக்கு நடக்க போவதை முன்னாடியாக சொல்லும் ஒரு அழகான உயிரினமாக நம்ம பார்க்கப்படுது. மேலுமே தெய்வ சக்திகள் நிறைந்த ஒரு மகாலட்சுமி நிறைந்த பள்ளின்னு தான் நம்ம சொல்ல முடியுங்க. இந்த கோவிலில் பார்த்திங்களா பள்ளியை கடவுளாக வழிபட்டு வராங்க. இந்த கோவில் பார்த்திங்களா உருவான வரலாறு. இந்த கோவிலில் உள்ள 350 கல்வெட்டுகளின்படி சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர், சேரர், விஜயநகர பேரரசர்கள், கந்தவாரியர்கள் என பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறான அரசர்களால் இந்த கோவில் உருவாக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. 1053ஆம் ஆண்டு சோழர்களால் இந்த கோவில் பார்த்திங்களா புனரமைக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்திங்களா 14ஆம் நூற்றாண்டில் வசந்த சோழ மன்னர்களால் இந்த கோவில் கோபுரமானது எழுப்பப்பட்டிருக்கு. பிரதிஷ்டை காலத்தில் இந்த கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட விலை மதிப்பு மிக்க 6 ஆண்டுகளுக்கு கருட சேவையின் போது மட்டும் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தாங்களா சின்ன காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் கோவில் 23 ஏக்கர் பரப்பளவில் அமைச்சிருக்காங்க. சிற்ப வேலைப்பாடுகள், அழகிய தூண்கள் ஆகியவை இந்த கோவிலோட தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுது. ஆழ்வார் பிரகாரம், மடப்பள்ளி பிரகாரம், திருமலை பிரகாரம் என இந்த கோவில் 3 நிலை பிரகாரங்களையுமே அழகாக கொண்டதுங்க. இந்த கோவிலில் 32 சன்னதிகள், 19 விமானங்கள், 389 தூண்களை கொண்ட மண்டபங்களுமே அமைக்கப்பட்டிருக்காங்க.
இந்த கோவிலோட பிரதான குளத்திற்கு ஆனந்த தீர்த்தம் எனவும் பெயருங்க. இந்த கோவிலில் உள்ள 96 தூண்களில் ராமாயணம் மற்றும் மகாபாரத சிற்பங்களுமே அழகாக செதுக்கப்பட்டிருக்காங்க. ரதி, மன்மதன், லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி வராகர், லட்சுமி ஹயக்கிரர் ஆகிய சிற்பங்களுமே மிக குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் இங்கே இருக்குங்க. மேலுமே இந்த சூரிய ஒளி பார்த்தீங்களா மூலவர் மேலே விழும். அது எந்த நாளில் அப்படின்னு பார்த்தோமா, இந்த கோவிலோட பிரதான ராஜகோபுரம் மேற்கு நோக்கியபடி 130 அடி உயரத்தில் அமைச்சிருக்காங்க. மொத்தம் 7 நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இந்த கோவிலில் சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 15வது நாளில் சூரிய ஒளி மூலவர் மீது படுங்க. இந்த கோவிலோட கிழக்கு கோபுரம் பிரதான கோபுரத்தை விட பெரியதாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலில் உள்ள 100 கால மண்டபத்தில் 4 மூலைகளுமே அமைந்துள்ள மிகப்பெரிய தொங்கும் கற்சங்கிலி இந்த கோவிலோட மற்றொரு தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுது. மேலுமே இது பார்த்திங்களா விஜயநகர கட்டிடக்கலைக்கு சான்றாகவே அமைச்சிருக்காங்க. மூலதானத்திற்கு மேலே அமைந்துள்ள விமானத்திற்கு பார்த்தீங்களா புண்ணிய கோடி விமானம் என பெயருங்க. பெருந்தேவி தாயார் சன்னதி கல்யாண கோடி விமானத்தின் கீழே அமைந்திருக்காங்க. மேலுமே இந்த கோவிலில் பார்த்தீங்களா மூலஸ்தானத்தில் தேவராஜ பெருமாள் 10 அடியில் நின்ற கோலத்தில் அழகாக காட்சி தருகிறாருங்க. இந்த கோவிலில் உள்ள மூலவர் பார்த்தீங்களா உருவர் கல்லால் ஆனதுங்க. இவர் தவிர அத்தி மரத்தால் செய்யப்பட்ட வரதராஜ பெருமாள் சிலையுமே இந்த கோவிலில் அழகாக உள்ளதுங்க. இந்த சிலை பார்த்தீங்களா ஆனந்த சரஸ் குளத்திற்குள்ள உள்ள அறையில் பாதுகாக்கப்பட்டு 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே குளத்தில் உள்ள நீர் முழுவதுமே வெளியேற்றப்பட்டு வெளியில் எடுக்கப்படுகிறது. முதல் 24 நாட்கள் பார்த்தீங்களா சயன கோலத்திலும், அடுத்த 24 நாட்கள் நின்ற கோலத்திலும் என 48 நாட்கள் மட்டுமே கோவில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அழகாக காட்சி தருவாருங்க. அதற்கு பிறகு மீண்டுமே அத்திவரதர் குளத்திற்குள்ளாகவே வைக்கப்படுவார். 16ஆம் நூற்றாண்டில் அந்நியர்கள் படையெடுப்பில் இருந்து மூலவர் சிலையை காப்பாற்றுவதற்காக மரத்தால் ஆன சிலை பார்த்தீங்களா வைக்கப்பட்டிருக்கிறாம். தற்போதுள்ள சிலை நிறுவப்பட்ட பிறகு மரத்தால் ஆன சிலை என்ன ஆனதென்று தெரியவில்லைங்க. 1709ஆம் ஆண்டு குளத்தில் உள்ள நீர் பார்த்தீங்களா வற்றிய போது குளத்தை துர்வாரும் பணிகளின் போது அத்திவரதர் சிலை எடுத்து வழிபட்டது. அதற்கு பிறகு 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வெளியில் எடுக்கும் வழக்கமானது கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த கோவிலில் 3 பிரகாரங்கள் இருக்குங்க. மூலஸ்தானத்திற்கு அருகில் நரசிம்மர் சன்னதியுமே அமைக்கப்பட்டிருக்காங்க. இரண்டாம் பிரகாரத்தில் மலையாள நாச்சியார், ஆழ்வார்கள், ராமானுஜர் போன்ற சன்னதிகளுமே அமைக்கப்பட்டிருக்காங்க. மிக அரிதாக 12 திருங்கலங்களுடன் சக்கரத்தாழ்வார் காட்சி தருவாருங்க. அவருக்கு அடுத்தது பார்த்தீங்களா பின்னால் அமைக்கப்பட்டுள்ள சக்கரத்தில் சக்கரத்தாழ்வாரோட பல்வேறு வடிவங்களுமே அமைக்கப்பட்டிருக்காங்க.
இந்த கோவிலோட சிற்பங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. 12 ஆழ்வார்களும் தரிசித்த தலமாகவும், திருமங்கை ஆழ்வார் 4 பாசுரங்களிலும், பூதத்தாழ்வார் 2 பாசுரங்களிலும், பேயாழ்வார் 1 பாசுரத்திலும் இந்த தலத்தை மங்களாசாசனம் செய்ததாகவும் சொல்லப்படுது. வேதாத்திரி சுவாமிகள் 200க்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளில் வரதராஜ பெருமாளை அழகாக பாடியிருக்காருங்க. மேலுமே இந்த கோவிலோட விழாக்கள் அப்படின்னு பார்த்தோமா, வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம், கருட சேவை, தேர் திருவிழா ஆகியவை சிறப்பாக நடத்தப்பெறுங்க. இது தவிர அத்திவரதர் விழா 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அழகாக நடத்தப்படுங்க. கடைசியாக 2019ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி ஆகஸ்ட் 17 வரைக்குமே அத்திவரதர் விழாவானது சிறப்பாக நடத்தப்பட்டது. அடுத்ததாக 2059ஆம் ஆண்டு தான் அத்திவரதர் விழாவானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.